தனியாக நம்ம கட்சி வராதுன்றது தெள்ள தெளிவாக அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்த கட்ட தேர்தல் முடிஞ்சோடனே கூட்டணியும் சேர்ந்து கூட வராது அப்படின்ற ஒரு நிலை தெரிஞ்சோடனே வேறு மாதிரியே பேச ஆரம்பிப்பார். மூன்றாவதாக வந்து நம்ம வந்து ஆட்சிக்கே வரமாட்டோம், நம்ம பிரதமரே இல்லைன்னு சொன்னால் அவர் பேச்சு வேறு மாதிரி மாறும். கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி போயிட்டே இருந்தாங்க.
நேரு திட்டினாங்க, இந்திரா காந்தி.
துற துறத்த முதல்ல வந்து இந்திரா காந்திக்கு போனாங்க, அப்புறம் நேரு திட்ட ஆரம்பித்தாங்க. நேரு திட்டு காந்தி தாண்டி, ஏன்னா காந்தி அவங்க ஊருக்காரனால திட்டலை, அது கூட தாண்டி போய் அன்னி பேசன்ட் வரைக்கும் போனாங்க. இப்போ நானூறு வருஷம் தாண்டி அக்பர் ஏன்டா மாட்டுக்கறி தின்னா அப்படின்ற அளவுக்கு போயிட்ட யார் இப்போ அவுரங்கசீப்
அவருக்கு பிரதமர் அவர்கள் அப்படி கிட்டத்தட்ட அடுத்த லெவல்ல ராகுல் சொன்ன மாதிரி இன்னும் அழ மட்டும் தான் செய்யல, அடுத்த ஃபேஸ்ல அதை பண்ணிடுவாரு.
பண்ணிடுவாருமா, கண்ணீர் விட்டு கதற ஆரம்பிச்சிடும். நான் இந்த நாட்டுக்காக எவ்வளோ செஞ்சேன், என்ன செஞ்சேன்னு கேட்டாங்கன்னா அழுதுருவார். இப்போ நீங்கள் சும்மா நிற்கிறவன்ட்ட என்ன அழுகிற மாதிரி இருக்கு, ஏன் கண்ணத்தோட அப்படின்னு நாலு டைம் சொன்னீங்கன்னா அழுதுருவான். அந்த மாதிரி தான் இப்போ ராகுல் தூண்டி விடுறாப்புல, அழுக அழுக வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாப்புல.
தேர்தல் ஆணையத்துக்கு பதினாறு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களே.
இப்போ அது தேர்தல் ஆணையம் அவங்க ஆள் தானே, அவங்க ஃபோன் பண்ணி இருங்க நான் மோடிகிட்ட கேட்டு சொல்கிறேன்னு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க மோடி மேலே, நாங்கள் இருங்க அவர் பிஸியாக இருக்கார், அவர்கிட்ட கேட்டு நாங்கள் சொல்கிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேக் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சில டிபார்ட்மெண்ட்ஸில் இவர்கள் தோற்று விடுவார்கள்ன்றது
ஏன்னா திடீர்னு வேலை செஞ்சு செபி வந்து அதானி பன்னெண்டு கம்பெனி வெளிநாட்டு முதலீடு சட்டவிரோதமா விதிமீறலா பண்ணியிருக்காரு, செபியே அறிக்கை கொடுக்குது.
செபி அறிக்கை கொடுக்குறான்னா அப்போ அவனுக்கு பயம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அடுத்த ஆட்சி மாற்றம் வந்து ஆ பெரிய விஷயம் அது.
அது அதானியை டச் பண்றாங்கன்னா.
டச் பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்த ஆட்சி மாறப்போகுதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார்
வணக்கம் வணக்கம்.
சார் பாஜக இப்போ சூரத் மாடலை இந்தியா முழுக்க கொண்டு போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. குறிப்பாக மத்திய பிரதேசத்தில் இண்டோரில் காங்கிரஸ் வேட்பாளர் வேட்புமனு வாபஸ் வாங்கிட்டு போய் பிஜேபியில் இன்னைக்கு இணைஞ்சிட்டாரு. அது வேற ரொம்ப பெருமையாக அவங்க மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் போட்டு அதை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்? பிஜேபி எலெக்ஷன் அப்படி தான் சந்திக்குதா?
இல்லை, அவங்க வந்து என்னென்னா இப்போ இந்த சதி வேலை பண்ணி தான் இப்போ இது பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து ஜனநாயக அவமானம். இதை வந்து நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கட்சியை ஒரு பிரதமர் தலைமையிலான, அதாவது நாட் இந்த நாட்டை ஆளு ஆண்டு கொண்டு இருக்காங்க, அவங்க கையில் தான் இந்த நாடே இருக்குது. அப்படிப்பட்டவர்கள் இது மாதிரியான கேவலமான வேலையை செய்வது இந்த உலகத்தில் எங்கேயுமே நடக்காது. எதிர்கட்சிகள் செய்யும், இல்லை இவர்களை வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஆளுங்கட்சியை உடைச்சி ஏதாவது பண்ணுவான், ஆட்சியை கவிழ்க்கணும் அப்படின்னு. ஆனால் எதிர்கட்சி வே இவங்களுக்கு வழி இல்லாமல் எதிர்கட்சி வேட்பாளரை காசை கொடுத்து வாங்கி ஜெயிக்கிற அளவுக்கு கேடு கெட்ட கேவலமான வேலையை செஞ்சு அதையும் சோசியல் மீடியாவில் பெருமையாக பரப்பக்கூடிய ஒரு தத்திரியம் பிடிச்ச இந்த நாட்டை விட்டு அகற்றப்பட வேண்டிய ஒரே கட்சின்னா பாஜக தான் அப்படின்றது ப்ரூவ் ஆகுது. ஏற்கனவே அங்கே சூரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை தான் செஞ்சாங்க. சூரத்தில் தான் செஞ்சாங்கன்னா அவன் அந்த காங்கிரஸ் வேட்பாளருடைய இது செல்லாது அப்படின்னு சொல்லி, நம்ம வேட்புமனு செல்லாதுன்னு சொல்லிட்டு சுயேட்சைகளை வாபஸ் வாங்க வச்சுட்டாங்க. அவங்களுக்கு பூரா சுயேட்சையெல்லாம் பாவம், பிச்சைக்காரங்க சும்மா போய் ஏதோ ஒரு சில பேர் பல பேர் பல சுயேட்சைகள் அப்படி தான் போய் எதாவது காசு தருவாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு போய் ஓட்டுக்கு கேன்வாஸ் பண்ணுவான். ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் தருவான் எம்எல்ஏ எலெக்ஷன்னா, எம்பி எலெக்ஷனாக ஒரு ஐம்பதாயிரம் தந்தான்னா கொஞ்சம் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டு ஒருத்தன் வாங்குறவன் நிற்கிறான்னா ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கொடுப்பாங்க. அதுக்காக போடக்கூடிய சுயேட்சைகளுக்கு கையில் அஞ்சஞ்சு லட்சம் கொடுத்தா என்ன ஆகும்? எல்லாமே வாபஸ் வாங்கிட்டா இவங்க ஜெயிச்ச மாதிரி அறிவிச்சிட்டாங்க. அதாவது இந்திய ஜனநாயகத்தில் இது ஒரு கேடு கேடு காலம் பிடிச்ச ஒரு காலம் தான் மோடியோட காலம். இந்த பாஜக ஆளக்கூடியது வந்து ஒரு மா மோசமான ஒரு சூழல். அது முடிய போகிற காலத்தில் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த இடத்துல காங்கிரஸ் கட்சி அப்படின்னு இனிமேல் ஒவ்வொரு தொகுதிக்கும் மூணு மூணு வேட்பாளரை போடணுமா? யார் எப்போ வாபஸ் வாங்குவான்னு தெரியாது.
இல்லை, அதாவது அவர்கள் வலுவாக வலுவாக இருக்கக்கூடிய இடத்துல அப்படி போட்டு தான் ஆகணுன்ற மாதிரி இல்லை. நம்ம தமிழ்நாட்டிலே அப்படி தான் செய்வாங்க. திமுகலாம் வந்து ஒரு காலத்தில் வந்து என்னென்னா முக்கிய வேட்பாளர் போடும்போது அவர் மனைவியை சப்போர்ட்டுக்கு போடுவாங்க, ஸ்டாண்ட் பை வேட்பாளராக போடுவாங்க. அப்புறம் வாபஸ் வாங்குகிற அன்னைக்கு வரைக்கும் விட்டுருவாங்க. வாங்க வாங்குற அன்னைக்கு டேட் முடிஞ்சிச்சுன்னா அப்படியே அவரே கண்டினியூ பண்ணுவார். இவங்க சுயேட்சை வேட்பாளர் மாதிரி டம்மியாக வாபஸ் வாங்கிடுவாங்க. ஸோ இது வந்து கடந்த காலத்தில் எல்லாம் தமிழ்நாட்டிலே அப்படி போடுவாங்க. முக்கிய வேட்பாளர்கள் அவர் மனைவியோ மகனையோ சும்மா டம்மியாக போடுவாங்க, இல்லை மாற்று வேட்பாளர்னு போடுவாங்க.
போடு.
ஏன்னா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கலான்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி காங்கிரஸ் வந்து இனி தெளிவாக இருந்து என்ன பண்ண போகிற, என்ன இனி மீதி நடக்கக்கூடிய இதுலனாலும் காங்கிரஸ் தெளிவாக இருக்கணும். ஏன்னா எந்த ஆட்டை ஆடினாலும் எதை செய்தாவது ஆட்சிக்கு வந்து விட வேண்டும், எதையாவது ஆட்டையை போட்டு வந்துடணுன்றதான் அவங்களோட அரசியல் ரீதியாகவோ போட்டி போட்டோ இல்லை நமக்கு செல்வாக்கு இருக்குன்றதை காட்டியோ அவர்கள் வெற்றி பெறக்கூடிய சூழலில் இல்லை. எவனையாவது ஏமாற்றி எவனையாவது மொட்டையடித்து இந்த இதை கைப்பற்ற வேண்டும் என்பது தான் அவங்களோட யுக்தியாக இருக்குது.
ஏன்னா இன்னொரு பக்கம் ஜி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நானூறுன்னு அவரே சொல்ல மாட்டேங்கிறாரு. நானூறு ஜெயிப்போம், முந்நூற்றி எழுபது ஜெயிப்போம்.
அவர் எப்படி சொல்ல முடியும்? அதுதான் இப்போ இரநூறு கூட தேராதுங்கும் போது நானூறுன்னு லூஸா அவர் அவருக்கு தான் தெரிஞ்சு போயிருக்கும். ஞானக்கண்ணில் பார்த்துருப்பார், நானூறு நம்ம சொன்ன பாவத்துக்கு இரநூறுல கொண்டு வந்து விட்டாங்க. ஸோ இனி நம்ம ஜெயிக்க மாட்டோன்ற அளவு. இப்போ வந்து என்னென்னா தனி மெஜ அதாவது கூட்டணியோட சேர்ந்து கூட இந்த தனியாக நம்ம கட்சி வராதுன்றது தெள்ள தெளிவாக அவருக்கு தெரிஞ்சு போச்சு. பிஜேபி தனியாக வெற்றி பெற முடியாது வராதுன்றது தெரிஞ்சு போச்சு. அடுத்த கட்ட தேர்தல் முடிஞ்சோடனே கூட்டணியும் சேர்ந்து கூட வராது அப்படின்ற ஒரு நிலை தெரிஞ்சோடனே வேறு மாதிரியே பேச ஆரம்பிப்பார். மூன்றாவதாக வந்து நம்ம வந்து ஆட்சிக்கே வரமாட்டோம், நம்ம பிரதமரே இல்லைன்னு சொன்னால் ஒரு பேச்சு வேறு மாதிரி மாறும். ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்க தான் போகிறோம். இன்னும் ரெண்டு கட்டம் இருக்குது, இன்னும் ரெண்டு மூணு கட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்னும் ஒரு இந்த மாதம் முழுக்க நமக்கு ஜூன் ஒன்று தான் கடைசி கட்டம், இன்னும் ஒரு அஞ்சு கட்டம் இருக்குன்னு வைங்களேன்.
மூணு கடைசி இருக்கு
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜி வந்து முதல்ல மோடி சர்க்கார் மோடி சர்க்கார்னுக்கிட்டு இருந்தார். கொஞ்சம் தள்ளி மொ அடுத்த ஃபேஸ்க்கு பிஜேபின்னாரு, இப்போ என்டிஏ சர்க்காருன்னு சொல்கிறாரு.
சர்க்கார். ஆமாம், தோல்வி தன்னோட பேர் அவமானமாயிடுச்சு, தோற்று போகிறோம். அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருக்கோம், மோடி பிரதமர் கிடையாது கிடையாதுன்னு ஒரு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம பழைய வீடியோலாம் எடுத்து பார்த்தா தெரியும். அதே மாதிரி மோடி இப்போ ஒரு மிகப்பெரிய வெற்றி என்னென்னா எதிர்கட்சிகளுக்கு சரி மக்களுக்கு ஒரு நிம்மதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடி அமித்ஷாவும் அடுத்த முறை இருக்க மாட்டாங்க.
அப்படின்றது இந்திய மக்களுக்கு ஒரு பெரிய நிம்மதியான. ஏன்னா இந்த ரெண்டு குஜராத்திகளும் தான் இந்த நாட்டை சுரண்டி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து மக்கள் மத்தியில் ஆழ பதிஞ்சு போச்சு. அதனால் முதல்ல முதல் கட்டமாக இந்த கிளி வந்து என்ன பண்ணுவேன்னா, எங்கேயோ மலையில் இருக்கும் அந்த கிளியை வந்து பிடிச்சோன்னா அரக்கனோட அது கி கிளியோட காலை உடைச்சிங்கன்னா அரக்கனோட கால் உடையும், கிளியோட தலையை கிள்ளிங்கன்னா அரக்கனோட தலையை கிள்ளுற மாதிரி என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ வந்து என்னென்னா மோடி இல்லை அப்படின்ற ஒரு கிளியோட ஒரு கால் கிள்ளப்பட்டிருக்கு. மோடி இல்லைன்றது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். வருகிற தேர்தல் இந்த இதில் வந்து மோடி பிரதமராக இருக்க மாட்டார் அப்படின்றது உறுதியாயிடுச்சு. அமித்ஷாவும் அந்த பதவியில் இருக்க மாட்டார்ன்றது உறுதியாயிடுச்சு. இப்போ இனி அடுத்தடுத்த ரவுண்டில் என்ன ஆகும்னா பாஜக ஜெயிக்காதுன்ற மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் பாஜக கூட்டணியும் சேர்ந்தாலும் வராதுன்ற நிலை வரும். அப்போ மா இந்திய மக்கள் வந்து முழுசாக சந்தோஷம் அடைவாங்க.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமித்ஷா அவர்களும் இப்போ பிஜேபியில் மோடி சொல்லக்கூடிய பொய்கள்லாம் அடுத்தடுத்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அமித்ஷா, ராஜ்நாத் சிங் அப்படின்னு முக்கிய தலைவர்கள் எல்லாருமே காங்கிரஸ் வந்ததுன்னா இந்த நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்தை அவங்க மாற்றிடுவாங்க, என்னென்ன குற்றச்சாட்டுலாம் இவங்க மேலே வச்சாங்களோ அதை முழுக்க அப்படியே திருப்பி விடுறாங்க, ஷரியத் சட்டம் வந்துடும் அப்படின்னு யோகி பேசுகிறாரு. அவங்க வந்தால் யார் வேணாலும் எதை வேணாலும் சாப்பிட்லான்னா பசுமாட்டை கொன்றுவாங்க, அதனால் அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு யோகி போய் கேட்குறாப்புல.
ஆமாம், அதான் பசுமாட்டை கொண்டுருவாங்கன்னு எவன்டா சொன்னான்ற மாதிரி தான் நமக்கு இது பண்ண. எப்படின்னா இப்போ யோகியை பொறுத்தளவுக்கு யோகி எப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். யோகி ஆதித்யநாத்தை பற்றி அவர் என்ன, இவங்க பசு அரசியல் தானே பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணீங்க, நாட்டுக்கு என்ன பண்ணீங்க, நாட்டுக்கு என்ன நல்லது பண்ணீங்க, மக்களுக்கு என்ன பண்ணீங்க அப்படின்றத அவனை பூரா தெருவில் விட்டு பிச்சைக்காரனா பஞ்ச பராரையாக ஊர் ஊராக போய் இன்னும் அஞ்சுக்கும் பத்துக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் வடக்கன். போய் பூரி சுடுறதும் இது பண்ணுறதும் பாத்ரூம் கழுவுறதும் மெட்ரோ வேலையும் பார்த்துக்கிட்டு ஏன்னா ரோடு போடுறது தார் போடுற வேலையை பார்த்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான் அவன். இவங்க போட்டு பசுமாட்டை காப்பாற்ற, முதல்ல மனுஷனை காப்பாற்றுறதுக்கு வழி இருக்கா? இவங்க மாநிலத்தில் இவர்களுக்கு வாக்களித்து இவர்களை முதலமைச்சராகவும் அரியணையில் உட்கார வச்ச மக்களை காப்பாற்றுறதுக்கு வழியில் பீகார்லேயும் அஸ்ஸாம்லேயும் யூபிலேயும் பசுமாட்டை பாதுகாக்கிறாங்க. பசுமாட்டை வெட்டி தின்றான். இவ்வளோ நாள் என்ன எருமை மாட்டையை வெட்டி தின்றான்? எல்லா மாட்டையும் தான் தின்னுட்டு இருக்காங்க. மாடு திங்கிறவன் எந்த மாடுன்னா பார்த்தான் பசுக்கறி கொடு எருமைக்கறி கொடுன்னு கேட்டாங்க. மாட்டுக்கறி கடையில் பார்த்தீங்கன்னா மாடு தொங்கிக்கிட்டு இருக்கும், கறியை வெட்டி வாங்கிட்டு போவான். இப்போ ஆடு வெட்டுறாங்க, கடாயை வெட்டுறாங்களா பொட்டை ஆடை வெட்டுறாங்கனாலும் பார்த்துட்டு ஆட்டுக்கறின்னு கேட்பான், வாங்கிட்டு போயிடுவான். இவ்வளோ நாள் அதைத்தானடா வெட்டி தின்னுக்கிட்டு இருக்காங்க. இதில் இவங்க எது பிரித்து பார்க்குறாங்களா பசுவை? க அப்போ இதை கொல்லலாமா?
எறும்பு மற்ற கலை.
காளையை காளையை கொல்லலாமா? எருமை கூட விடுங்க, இப்போ பசுவை கொல்லக்கூடாது, எருமையை கொல்லலாம்.
ம்
இது என்ன கணக்கு இது?
இல்லை, இப்போ அவங்க அவங்க கம்பெனியை அவங்க கட்சியை சேர்ந்தவங்கெல்லாம் எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்களே,
இல்லை, டாப் இந்தியாவில் பத்து டாப் எக்ஸ்போர்ட்டர்ஸில் ஆறு பீஃப் எக்ஸ்போர்ட்ஸில் ஆறு பேரும் பிராமணா.
பீஃப் எக்ஸ்போர்ட்ஸ்.
பிராமின் ஆறு பேர் டாப் பத்தில் ஆறு பேர் ஓனர் யாருன்னு பார்த்தா பிராமின் ஓனர்ஸ். மாட்டு எக்ஸ்போர்ட்டில், மாட்டுக்கறி எக்ஸ்போர்ட்டில் இப்படி வச்சு அவங்க ஆறு பேர் யாருக்கு சாதகமாக இருப்பான்? இருந்துட்டு இவர்கள் வந்து மித்தவனை சொல்கிறான், மாடை கொள்ளாத, பசுவை கொள்ளாத, பசு கறி திங்காத, மாட்டுக்கறி திங்காத, ஆட்டுக்கறி திங்காதன்னு. ஸோ வந்து என்ன அப்படின்னா இவங்க வந்து எதையாவது முட்டாள் மக்களை வந்து மண்டையை கழுவி எதையாவது ஒன்று ஃபோக்கஸ் பண்ணி முஸ்லீம் விரோதம் இது, அதாவது இதெல்லாம் எவனுமே அதை பற்றிலாம் ஒன்றும் இதை பற்றிலாம் கவலைப்படுறதே இல்லை. மதம் இனம் அதை பற்றிலாம் இப்போ சவுத் இந்தியாவிலலாம் அதை பற்றிலாம் ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லாததை பூதாகரமாக ஆக்கி விட்டு வந்துடுவான், அவனை பிடிச்சிட்டு போயிடுவான். ஏன்னா ஹிட்லர் இப்படி தான் பண்ணியிருக்கான். ஹிட்லர் என்ன பண்ணியிருக்கான்னா, சும்மா இருக்க மக்களை பிரிட்டன்காரன் வந்து உன்னை அழிக்க போகிறான், உன் வீடெல்லாம் பிடிங்கிட்டு தெருவில் விட்டுருவான், இந்த ஜெர்மனி அவன் கண்ட்ரோலுக்கு போயிடும், உனக்கு சாப்பிட ஏற்கனவே இருந்த மாதிரி உணவு இல்லாமல் போயிடுவேன், ரொட்டி துண்டுக்கு போய் நீ அலையணும், பிரான்சுக்காரன்ட்ட போய் கையேந்தி பிச்சை எடுக்கணும், இப்படி ஒரு நிலைமை கொண்டு வந்துடும். ஆனால் நான் உன்னை காப்பாற்றுறேன், நான் ஒருத்தன் இருக்கேன், நான் தான் உன்னை காக்க முடியும்னு சொல்லி சும்மா இருந்தவங்கள ஏன்டா பிரான்ச்சு அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் பிரான்ஸு பிரிட்டன் வந்து இவனை ஏன்டா ரொட்டி துண்டை பிடிங்கிங்களான்ற மாதிரி அது எதுவுமே அந்த மக்களுக்கு புரியாமல் நான் இருக்கேன், நான் பாதுகாக்கிறேன்னு சொல்லிட்டு மக்களை பூரா ஒருங்கிணைச்சு தான் அவங்க ரெண்டு பேரும் அடித்தாங்க. பிரான்ஸை டோட்டலாக பிரிட்டன் இவன் ஜெர்மன் பிடிச்சிட்டான். கடைசியில் ஹிட்லர் நிலைமை என்னாச்சு? ஹிட்லர் சொன்ன அதே பொய் அதே ஸ்டைலில் தான் இவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. மக்கள் பாட்டுக்கு அமைதியாக இருக்கான், உன்னை பேய் வந்து தூக்கிட்டு போயிடும், நாய் வந்து தூக்கிட்டு போயிடும்னு சொல்லி நான் பார்த்துக்கிறேன், அந்த நாயை நான் கொல்றேன்னா எங்கடா நாய் இருக்குது, நாங்கள் டெய்லி தான் போயிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க, முஸ்லீம் வந்துடுவான், அவன் வந்து இது பண்ணான் அதை பண்ணான். பாபர் அக்பர் செத்து நானூறு வருஷம் ஆச்சு, அவர் மாட்டுக்கறி தின்னதை நீ சொன்னியா அப்படின்ட்டு அவன் என்னத்தை தின்னா நீ பார்த்தியா?
அவுரங்கசீப் எல்லாம் இருக்கிறாப்ல.
அவுரங்கசீப் அவுரங்கசீப் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்டான், அதை கேட்டியான்னு ராகுல்கிட்ட கேட்டான். அப்போ நீயும் பிறக்கலை ராகுலும் பிறக்கலை, ஏதோ பேப்பரில் எழுதி வச்சிருக்காங்க, நீ என்னத்தையோ ஒன்று எடுத்துகிட்டு வந்து பேசினேன்னா அவன் எப்படியா பதில் சொல்லுவான்ற மாதிரி எங்கே போகிறாங்க பாருங்க. முதல்ல நாற்பது கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி போயிட்டே இருந்தாங்க.
நேரு வந்துட்டாங்க, இந்திரா காந்தி.
துற துறந்த முதல்ல வந்து இந்திரா காந்திக்கு போனாங்க, அப்புறம் நேரு திட்ட ஆரம்பித்தாங்க. நேரு திட்டு காந்தி தாண்டி, ஏன்னா காந்தி அவங்க ஊருக்காரனால திட்டலை, அது கூட தாண்டி போய் அன்னி பேசன்ட் வரைக்கும் போனாங்க. இப்போ நானூறு வருஷம் தாண்டி அக்பர் ஏன்டா மாட்டுக்கறி தின்னா அப்படின்ற அளவுக்கு போட்ட யார் இப்போ அவுரங்கசீப்.
அவுரங்கசீப்
அவுரங்கசீப் உண்மையிலே என்னத்தை தின்னான்னு எவனுக்குமே தெரியாது. ஏன்னா ஏதோ வரலாற்றில் ஏதோ எழுதுனதை பார்த்துவிட்டு இவங்களா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மாட்டுக்கறி மாட்டை பூரா அழிச்சது அவங்க. அவுரங்கசீப்புக்கு இதுதானடா வேலை, பூரா மாட்டை வெட்டுறா டெய்லி. அவன் தின்னா ஒரு நாள் டெய்லியே மாட்டுக்கறி சாப்பிட்டா அவுரங்கசீப் எத்தனை கிலோ தின்ட்டுருக்க முடியும்? ஒரு மாட்டை அடித்தா அதை தான் வாழ்நாள்லேயே அவ்வளோதான் சாப்பிட்ருப்பான். சரியா? ஒரு நாளைக்கு கால் கிலோ டெய்லி மாட்டுக்கறியே சாப்பிட்டாங்க, சாப்பிட்டு செத்து போகிறான்.
ஆயுசு முழுக்க சாப்பிட்டு
முழு சாப்பிட்டா கூட ஒரு நாளைக்கு கால் கிலோவுக்கு மேலே சாப்பிட முடியும் மாட்டுக்கறியை. இப்போ நாலு நாளைக்கே ஒரு கிலோ தான் வருது. நாற்பது நாளைக்கே வந்து ஒரு மாடு இப்போ வெட்டினீங்கன்னா மூணு மாதத்துக்கு சாப்பிடும்.
ஆனால் மாட்டு மாட்டு இனத்தையே அழிச்ச மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி காமெடியன்களை, அதுவும் ஒரு நாட்டுடைய பிரதமரே இப்படி பேசும்போது எவ்வளோ கேவலமாக இருக்கு பாருங்க. இதை சொல்லிட்டு அதை வந்து காங்கிரஸ் கேட்கணுமா? அதை காங்கிரஸ் வெளியில் சொல்லையா? அப்போ உனக்கு காங்கிரஸ் சொல்லாமல் உனக்கு எப்படி தெரிஞ்சுன்னு கேட்பாங்க. அவுரங்கசீப் மாட்டுக்கறி சாப்பிட்டான்றது உனக்கு எப்படி தெரிஞ்சுச்சு அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல. ஸோ எவ்வளோ பெரிய கோமாளியாக இருக்காங்க பாருங்க. இதெல்லாம் சொல்லி மக்கள் ஓட்டு போட்டுருவான்னு சொல்லி இதை நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் ஒரு பிரதமராக இருந்தவர் போய் ஊர் ஊராக பேசிகிட்டு இருந்தால் அந்த ஊர் மக்கள் எப்படி இருப்பான், இவங்க கட்சி தலைவர்கள் எப்படி இருப்பான், இவங்க கட்சி தொண்டர்கள் எப்படி இருப்பான்றது தெரியல. எவ்வளோ கேவலம் பாருங்க. என்னத்தை சொல்கிறது.
இதில் இன்னொரு விஷயம் முக்கியமானது பார்த்தீங்கன்னா, அஸ்ஸாமுக்கு எலெக்ஷனுக்கு முந்தின நாள் இங்கே வெவ்வேறு மாநிலங்கள்லேருந்து வேலை செஞ்சுட்டு போகக்கூடிய ரயிலெல்லாம் ரத்து பண்ணிட்டாங்க. அசாமை விட்டு வெளியில் வந்தவங்க இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு போனால் ஓட்டை மாற்றி குத்துவாங்கங்கிறதுக்காக.
ஆமாம், பெரிய புரட்சி நடந்துடும்ல. அப்படி இருந்து விட மாட்டாங்க. ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க பொண்டாட்டி பிள்ளைகிட்டலாம், இங்கே பாரு நான் நல்லா இருக்கேன், இங்கே நம்ம ஊர் நாசக்காடாக இருக்குது, இந்த இப்போ இருக்கிற சிஎம்மை துரத்தி விட்டால் தான் நம்ம வாழ்க்கை செழிப்பாக இருக்கும், நான் வர முடியல, இதுக்காக ரெண்டாயிரம் ஐயாயிரம் செலவு பண்ணி கஷ்டப்பட்டு வரணும், அதனால் நீங்கள் குடும்பத்தோடு போய் இப்போ வேறு கட்சிக்கு ஓட்டு போட்டுருங்க, பிஜேபிக்கு ஓட்டு போட்டுறாதீங்கன்னு சொல்லி தான் விட்டுருப்பான். இவங்களை விடலைன்னா விட்டுருவான், நாம ஓட்டு போடாமல் போ விட்டா அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க.
அதாவது வெளியில் இப்போ இந்த உத்தரப்பிரதேசல இந்த முறை வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரண்ட் ஆகி போனவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் இல்லாமல் போனதுனால போனதாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கா அந்த மாநிலத்தில்.
இல்லை, வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு பக்கம், மக்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இன்ட்ரெஸ்ட்டாக இல்லைன்னு அர்த்தம். போய் ஓட்டு போடுறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு அர்த்தம். ஸோ ஏன்னா வெளி மாநிலங்கள் பல மாநிலங்களை பார்க்குறான், கொரோனாவில் டைமில் அவன் அனுபவித்த கஷ்டங்களை பார்க்குறான். ஏன்னா ஏற்கனவே அவங்க ஜெயிச்ச அறுபத்தி ரெண்டு சீ சீட்டு ஜெயிச்சாங்க, இது ஜெயிச்சாங்க போன முறை ஜெயிச்சாங்க பார்த்தீங்களா? போன முறை ஜெயிச்சது கொரோனாவுக்கு முன்னாடி, புரியுதா? கொரோனாவில் பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் அவன் மறந்துருக்க மாட்டான். கண்டெய்னர் லாரியிலாம் ஏறி போனாங்க. ஸோ அதெல்லாம் மறந்துருக்க மாட்டான். அதோட எஃபெக்ட் இந்த தேர்தலில், எம்பி தேர்தலில் கட்டாயம் எதிரொலிக்கும்.
மணிப்பூரில் எலெக்ஷனும் வைக்க முடியல, திரும்ப பிரச்சனை நடக்குது. ரெண்டு சிஆர்பிஎஃப் வீரர்களை கொண்டு விட்டாங்க. முத முறை போனால் அடித்து உள்ளே இது பண்ணி மிஷின்லாம் தூக்கிட்டு ஓடி போயிட்டாங்க. மறு தேர்தல் நடத்தினா அதுலேயும் தாக்குதல். இப்போ ஜிஏ பாஜகவே சில தொகுதிகளில் கண்டெஸ்ட்டும் பண்ணலை. அது அவ்வளோதான். நான் மணிப்பூரை இவங்க கை கழுவி விட்டுட்டாங்களே.
கையெழி விட்டாங்க. மணிப்பூர் வந்து அது தனியாக போயிடுச்சுன்ற மாதிரி இதை கணக்கில் தான் இருக்குது இப்போ வரைக்கும். ஆனால் அடுத்த தேர்தலுக்கு அப்புறம் தான் அது என்னன்னு தெரியும். வேறு கட்சி ஜெயித்தா மட்டும்தான் மணிப்பூர் நம்மளோட இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் வழக்குகள் எவன் வேணாம் டுபாகூர் வேலை பார்த்தானா அவனெல்லாம் பிடிச்சி உள்ளே வச்சா தான் அந்த மக்கள் மன்னிப்பான். இப்படியே விட்டிங்கன்னா மணிப்பூர் மணிப்பூராக இருக்காது, அவர்கள் டச்சிலே இருக்க மாட்டான்.
டபுள் இன்ஜினுடைய
டபுள் இன்ஜினில் அந்த கோச்செல்லாம் கலண்டு ரொம்ப நாள் ஆச்சு. வெறும் இன்ஜின் மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அது அதனால் அது வந்து அவ்வளோதான் மணிப்பூர் கதை, அவ்வளோதான்.
பிரதமர் அவர்கள் கிட்டத்தட்ட அடுத்த லெவலில் ராகுல் சொன்ன மாதிரி இன்னும் அழ மட்டும் தான் செய்யல, அடுத்த ஃபேஸில் அதை பண்ணிடுவார்.
பண்ணிடுவாருமா, கண்ணீர் விட்டு கதற ஆரம்பிச்சிடும். நான் இந்த நாட்டுக்காக எவ்வளோ செஞ்சேன், என்ன செஞ்சேன்னு கேட்டாங்கன்னா அழுதுருவார். அந்த மாதிரி அடுத்த ஃபேஸில் கட்டாயம். இப்போ நீங்கள் சும்மா நிற்கிறவன்ட்ட என்ன அழுகிற மாதிரி இருக்கு, ஏன் கண்ணத்தோட அப்படின்னு நாலு டைம் சொன்னீங்கன்னா அழுதுருவான். அந்த மாதிரி தான் இப்போ ராகுல் தூண்டி விடுறாப்புல, அழுக அழுக வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாப்புல மோடியை. அதனால் அடுத்த முறை கட்டாயம் மோடி அழுவார்.
ஏன்னா சம்பந்தமே இல்லாம இங்க வந்து சேலத்துல கூட்டம் நினைக்கிறேன், அதுல ஆடிட்டர் ரமேஷ் அப்படின்னுட்டு அதுக்கு கண்கலங்கினாரு.
அதான் இவர் யாருன்னு அவருக்கு தெரியாது, அவர் யாருன்னு இவருக்கு தெரியாது.
அவர் யாரு இவருக்கு தெரியுமா?
அவன் செத்து நாலு வருஷம் ஆச்சு. அதுக்கு வந்து இவர் அப்படியே எப்படிங்க ஒருத்தனுக்கு கண்ணீர் வரும்னு தெரியல. புரியுதா? ஒரு மனிதனுக்கு வந்து எப்படி சம்மந்தமே இல்லாத ஒருத்தன் செத்து போயிட்டான்றத அதை பார்த்தோன்னே ஒரு அகோர கொலை, ஒரு இது நடக்குது, ஒரு கொடூரம் நடக்குது, நம்ம கண்முன்னாடி பார்த்துட்டா கண்ணீர் வரும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி செத்தது எங்கள் தாத்தா செத்துட்டார் சத்யராஜ் அழுவார்ல, அந்த மாதிரி அந்த தாத்தா ஃபோட்டோவை பார்த்து, ஏதோ சேட்டு ஃபோட்டோவை பார்த்து அழுவார், அந்த மாதிரி ஒரு சேட்டு அழுகிறாருன்னு எப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இவங்களோட நடிப்பு எல்லாமே ஒரு இதான தான்.
தொடர்ந்து ஃபேக் வீடியோவாக பரப்புறாங்கன்னு, அதாவது அமித்ஷாவினுடைய ஃபேக் வீடியோவை ட்விட்டரில் போட்டார், சமூக வலைதளத்தில் போட்டாருன்னு தெலுங்கானா சிஎம்க்கு டெல்லி போலீஸ் சம்மன் அனுப்பிச்சிருக்கு. நீங்கள் மே ஒன்று வந்து ஆஜராகணும், அமித்ஷா பற்றி பேசாத ஒரு ஃபேக் வீடியோவை பேசின மாதிரி எடுத்து போட்டீங்க அப்படின்னு. ஆனால் மோடியும் அமித்ஷாவும் மன்மோகன் சிங் பேசுனதை கட் பண்ணி போட்டாங்களே, அது என்ன ஆகும்?
அது இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அதுதான் பெருசு. ரெண்டு பேரும் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், கொடுத்தோன்னா எடுத்து உள்ளே வைப்பாங்க.
தேர்தல் ஆணையத்துக்கு பதினாறு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களே,
இப்போ அது தேர்தல் ஆணையம் அவங்க ஆள் தானே, அவங்க ஃபோன் பண்ணி இருங்க நான் மோடிகிட்ட கேட்டு சொல்கிறேன்னு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க மோடி மேலே, நாங்கள் இருங்க அவர் பிஸியாக இருக்கார், அவர்கிட்ட கேட்டு நாங்கள் சொல்கிறோன்னு.
அதுவும் அவருக்கு
ஆமாம், அவரை பற்றி கம்ப்ளைண்ட்டு அவர்கிட்ட கேட்டு தான் சொல்லுவாங்க.
இந்த முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மேலே பாலியல் குற்றச்சாட்டு அவரே விசாரிச்சாரு.
ஆமாம், அதே மாதிரி தான். அதே மாதிரி நம்ம கவர்னர் இங்கே பாலியல் குற்றச்சாட்டுக்கு அவர் தலைமையிலேயே கமிட்டி அமைச்சு நான் தான் தலைவர், நான் தான் விசாரிப்பேன்னாரு. அவ உங்கள் குற்றச்சாட்டு உங்கள் மேலே தாங்கன்னா அதுதான் நான் தீர விசாரிக்கிறேன் எல்லாரையும் கூப்பிட்டு அப்படின்னு கதையாக தான்.
அவரே குழு போட்டு அதுக்கு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியெல்லாம் போட்டு ஒரு ரிப்போர்ட்டை வாங்கி பரனில் போட்டுட்டு பஞ்சாபுக்கு போயிட்டாப்புல அவர்.
இப்போ ஆமாம், அவ்வளோதான். அந்த மாதிரி இது பண்ணிவிட்டு அங்கேருந்து இங்கேருந்து தப்பி ஓடி தலைமுறைவாகி பஞ்சாபில் தூக்கி போட்டாங்க. இல்லைன்னா அவரை வச்சு தான் இந்த ரவி ரேஞ்சில் காயை நகர்த்தணும்னு பார்த்தாங்க. அவர் ஆரம்பத்திலே விக்கெட் எடுத்துட்டாங்க இவங்க ஸ்பின் பவுலிங் போட்டு. அதனால் இப்போ ரவி இருக்குனால ரவினால் ஸ்பின் பவுலிங் தாங்க முடியாமல் இப்போ ரவி அமைதியாக இருக்கார். எங்கே இருக்காருன்னு தெரில.
ஓட்டை மாற்றி வாங்கிட்டு வந்துட்டு
இல்லை ஓட்டு வாங்கி மாற்றி வாங்கிட்டாரு. இப்போ ஊரில் தான் இருக்காரா இல்லை பீகாரில் ரெஸ்ட்டில் இருக்காரான்னு தெரியல.
அண்ணாமலை சத்தம் இல்லை, இவரும் சத்தம் இல்லைன்னா தமிழ்நாடே வந்து ஒரு ஒரு மயான அமைதிக்குள்ள.
தமிழில் தான் உள்ள இருக்குது. இப்போ தமிழிசைனால ஏதோ அப்பப்போ ஏதாவது ஒன்று பேசுகிறாப்புல, இங்கே போய் பார்க்கலாம். என்ன எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுன்னா தான் மீதி விஷயங்கள் தெரியும்.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ பிரதமர் மோடி அவர்கள் தேர்தல் ஆணையத்தை நோக்கி பல கோரிக்கைகளை அவர் வைக்கிறாப்புல, அவங்க முழுக்க உங்கள் கட்டுப்பாட்டில் தானே இருக்காங்க, நீங்கள் என்ன அது ஏதோ தனி அமைப்பு மாதிரி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன் இதில் அடுத்தடுத்து கைதுகள் எதிர்பார்க்கலாமா? ஏன்னா பயம் அதிகமாகும் போது அடுத்து அப்படி தானே போகும். இப்போ ரேவந்த் ரெட்டி கொடுத்தெல்லாம் கூட நம்ம அப்படி பொருள் கொள்ளலாமா?
இல்லை, ரேவந்த் ரெட்டிக்கு கொடுத்த கூட ரேவந்த் ரெட்டியை தூக்குறது தான். முதலமைச்சர் நாங்கள் தூக்கிட்டோம், நீ பொய்யா உன்னை பரப்பி விட்டுருக்கேன்னு சொல்லி கூட ஒரு வீடியோ போட்டதுக்கு கூட அரெஸ்ட் பண்ணுவாங்க.
டீ சாப்பிட்டா கூட அரெஸ்ட் பண்ணுவாங்க. எப்படி அசாம் டீ தேயிலை சாப்பிடாம இலங்கை தே தேச துரோகம் இது, இலங்கையில் விளைவிக்கப்படுற டீயை சாப்பிட்டா அப்படின்ட்டு. ஆமாம்,
இலங்கைக்காரனுக்கு அதானிக்கு ப்ராஜெக்ட் கொடுக்கல, அப்போ அவனும் தேசம்.
கொடுக்கல, அதனால அவனை எதுக்கு அந்த டீயை குடிச்சான்னு கூட பிடிப்பாங்க. இவர்கள் ஒழிச்சு கட்ட வேண்டிய, இவர்கள் வந்து இங்கே இது அடித்து துரத்த வேண்டியது தான் அவர்கள் பாக்கி இருக்குது. அது இந்த எலெக்ஷனில் நடந்துடும். அது வரைக்கும் இது எல்லாமே நடக்கும். இன்னும் நிறையா எதிர்பார்க்கலாம். ஆனால் என்னென்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேக் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க சில டிபார்ட்மெண்ட்ஸில். இவர்கள் தோற்று விடுவார்கள்ன்றது அதிகாரிகள் வந்து கொஞ்சம் சொன்னதை பூரா செய்ய மாட்டாங்க இனிமேல்.
ஏன்னா திடீர்னு வேலை செஞ்சு செபி வந்து அதானி பன்னெண்டு கம்பெனி வெளிநாட்டு முதலீடு சட்டவிரோதமாக விதிமீறலாக பண்ணியிருக்காரு, செபியே அறிக்கை கொடுக்குது.
செபி அறிக்கை கொடுக்குறான்னா அப்போ அவனுக்கு பயம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அடுத்த ஆட்சி மாற்றம் வந்து ஆ பெரிய விஷயம் அது.
அது அதானியை டச் பண்ணுறாங்கன்னா
டச் பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்த ஆட்சி மாறப்போகுதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். சரியா? நான் திடீர்னு மழை வர மாதிரி இருக்குன்னு ஓடி போய் பஸ் ஸ்டாண்டில் ஒளி வாங்கி பாருங்கள். பத்து பேர் ஓடி பஸ் ஸ்டாண்டு பக்கம் போகிறானா பஸ் ஸ்டாப் பக்கம் போகிறானாலே மழை வரப்போகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதான். அதுதான் இதில் அர்த்தமாக பார்த்துக்கணும்.
பாப்போம் சார், ஒரு விரிவான நேர்காணல் என்னென்ன விஷயங்கள் வரப்போகுது. ஏன்னா தேர்தலில் இவங்க முழுக்க முழுக்க ஜி வந்து பல உண்மைகளை பேசுகிறாப்புல. கள்ளப்பணத்தை ஒழிக்க மறுபடியும் எனக்கு வாக்களிங்கிறாரு. பத்து வருஷம் எனக்கு
இது பத்து வருஷமாக என்னையா பண்ணேன்னு கேட்பேன். இல்லை கள்ளப்பணத்தை எங்கேயா ஒழிச்சேன்னு.
இந்தியாவை வந்து வலிமையாக்க எனக்கு வாக்களிங்க, அதாவது நாட்டை கொள்ளடிச்சவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க எனக்கு ஓட்டு போடுங்களா, யா
இந்த உனையெல்லாம் பிடிச்சி உள்ளே போடணுன்ற மாதிரி தான் இருக்குது. பாக்கி பாக்கி அதுதான் இருக்குது.
நீங்களா எப்போ உள்ள போறீங்க
ஆமாம், போகிறீங்களா இல்லை வந்ததுக்கப்புறம் பிடிச்சி போட போகிறாங்களான்ற மாதிரி இருக்குது.
அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
எந்த நாட்டில் போய் செட்டில் ஆக போகிறாருன்றது மட்டும்தான் இப்போ சஸ்பென்ஸாக இருக்குது.
அது ஆனால் விமானத்தை கொடுத்துட்டு போகணும் இல்லையா, எட்டாயிரத்தி ஐநூறு கோடி விமானம்.
இல்லை அதை பிடிக்கிறாங்க, இல்லைன்னா அதை போய் தூக்கிட்டு வந்துடுவாங்க. பட்டு கொடுத்துருவாரு, அதை கொடுத்தா
பாப்போம் சார், ரேவண்ணாவோட மகன் வரிசையில் அடுத்து யார் யாரெல்லாம் தப்பி ஓடி தலைமறைவு அப்படிங்கிறது நமக்கு ஜூன் நாலுக்கு பிறகு தெரியும்.
பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.